ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்கள்? இன்றைக்கி வந்து எங்கள்ட ஒரு உறவினர் வாழ்ந்த வீட்டில் மரண வீடு ஒன்று நடந்தது. அப்போ அவையண்ட வீட்டுக்கு நாங்கள் இரவு சாப்பாட்டுக்கு வந்து குழல் புட்டு தான் அவிக்க போகிறேன். ஏற்கனவே நான் இந்த வீடியோ வந்து போட்டிருந்தபடியாக மறுபடியும் அந்த வீடியோ வந்து போடல, சும்மா ஷோர்ட்டாக வந்து போட போகிறேன். குழல் புட்டு அவிக்கிறதுக்கு புட்டு எல்லாமே வடிவாக சின்ன சின்ன எல்லாம் குழச்சி குத்தி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். நல்லா இப்போ தேங்காய் பூவும் சீனியும் கலந்து குழல் புட்டு அவிக்கிறதுக்கு கலந்து வச்சிருக்கிறேன். எல்லா தேங்காய் பூக்குமே வந்து நான் கலக்கல, இது வெறும் என்ன தேங்காய் பூவாயே இருக்குது. ஏன்னா சீனி போட்டு கலந்தால் ஆகலுமே தண்ணியாக வந்துடும் டக்குண்டு, அதுக்காக சீனி போடாமல் இது வச்சிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா குழம்புக்கு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருக்கேன், அவிச்சு தோலெல்லாம் உரித்து வச்சுக்கிடாக்கு. இங்கால தக்காளி பழம் வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா வெங்காயம் எல்லாமே ரெடி ஆகி கிடக்குது. இப்போ நான் கறியும் வந்து வைக்க போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து மரண வீடுகளில் எல்லாருமே கடையில் ஆர்டர் பண்ணி இடியப்பம், தோசை, இட்லி அப்படி அந்த சாப்பாடெல்லாம் கொடுப்பினோம். நெடுகளுமே அப்படியான சாப்பாடுகள் வந்து சாப்பிடக்குள்ள அவைகளுக்கு வந்து பெருசாக விருப்பம் இருக்காது. அதால் நான் பார்த்தேன் குழல் புட்டு கொடுத்தா அவைகளுக்கு விருப்பமாக இருக்கும்ன்ட்டு குழல் புட்டு வந்து அவிச்சிருக்கிறேன். பாருங்க எவ்வளோ அவிச்சிருக்கிறேன்ட்டு. குழல் புட்டு இஞ்சாலையும் கிடக்கு, வெட்டிக்கிளையும் வச்சிருக்கிறேன். அடுப்புலையும் வந்து இன்னும் கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு இருக்குது. இஞ்சால பார்த்தீங்கன்னா சம்பலும் வந்து இடி சம்பல் வந்து செய்திருக்கிறேன். பார்த்தீங்களா இடி சம்பல். இஞ்சால பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தக்காளி பழம் போட்டால் குழம்பு வச்சிருக்கிறேன். ஏன்னா புட்டுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணுன்றபடியாக தண்ணி கறியாக வந்து வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் எல்லாம் சமையல் எல்லாம் முடிஞ்சுது. இனி நாங்கள் அவையண்ட வீட்டை கொண்டே கொடுக்க போகிறோம். இதை நான் வந்து ஷோர்ட்டாக தான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.